காலையில இருந்து யூரினே போக மாட்டீங்க ஆமா அது மென்சஸ் டைம்ல ரொம்ப கஷ்டம் நான் சரி ஓகே இப்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எங்க பாப்பா கிட்ட கேட்டேன் இப்பயும் அப்படித்தான்க்கா இருக்கு அப்படின்னு சொல்றேன் இது நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல உங்க ஸ்கூல்ல எப்படி கிளியரா நல்லா கிளீனா இருக்குமா உங்க ஸ்கூல்ல நான் படிச்சது வந்து கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம் அந்த கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்ல எப்படின்னா எங்களுக்கு எல்லாம் வந்து டாய்லெட் கிடையாது டீச்சர்ஸ்க்கு தான் டாய்லெட் இருக்கும் அதே நம்ம பிரைமரி ஸ்கூல்ல படிக்கிறப்போலாம் டீச்சர்ஸ் கூட கிடையாது பக்கத்துல வந்து ஒரு ஹாஸ்டல் இருக்கும் மாற்று திறனாளி அவங்களுக்குன்னு ஒரு ஹாஸ்டல் இருக்கும் அங்கேயே தங்கி பாக்குறதுக்கு அங்கதான் டீச்சர்ஸே போயிட்டு வரணும் அவங்களுக்கே டாய்லெட் இருக்காது நாங்கள என்ன பண்ணுவோம்னா அர்ஜென்டா டாய்லெட் வந்துச்சுன்னா நான் படிச்சது அணில் அடின்னு ஒரு ஊர்ல அங்க ஒரு ஏரி இருக்கும் ஏரி வரைக்கும் ஓடணும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டருக்கு ஏரியில போய் போகணும் இல்ல அங்க எங்கன்னா குளம் இருக்கும் அங்கதான் போகணும் இது போயிட்டு அங்க போகலாம் வச்சுக்கான் அந்த ஊருக்கு அரைஞ்சுவானு முறை பயந்தா எத்தனைய ஓகேவா இது எப்படின்னா நாங்க படிக்கிறப்ப வந்து டாய்லெட்லாம் எல்லாம் கிடையாது பசங்க வந்து புளிய இந்த பக்கம் போனோம் பொண்ணுங்க எல்லாம் புள்ளிய மரத்துக்கு இந்த சைடு போனோம் லெப்ட் ரைட்டு பிரிச்சிருவாங்க ரெஸ்ட் ரூமே கிடையாது பொண்ணுங்களும் கிடையாது எங்களுக்கு சுத்தமா கிடையாது போகுது அப்படின்னு இருக்கு இப்ப வந்து என்னன்னா டாய்லெட்டுக்கே ஏசி போட்டு வச்சுக்கிறாங்க எங்க துபாயில இருந்து எல்லா ஊர்லயும் நல்லா காசு கட்டி ஆனா பார்த்தா பசங்க தான் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க கேட்டா எனக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்கல எனக்கு படிக்க பிடிக்கல அப்படின்னு போற வழியில பாத்தோன்னா அவ்வளவு பிரச்சனை பண்ணி போயிருக்காங்க அவ்வளவு பெசிலிட்டிஸ் இருக்கு எதுக்கு இது எது சொல்றேன்னா மக்களே நிறைய பேர் இன்னைக்கு துபாயில இருக்கிறவங்கள வெளிநாட்டுல யூகே கனடா இல்ல எங்க இருக்கிறாங்களோ ஃபாரின்ல ஓவர்சீஸ்ல அவங்க எல்லாமே இந்த இது மாதிரி ஸ்கூல்ல படிச்சுதான் நீங்க வந்து இருந்து இருப்பாங்க எத்தனை பேர் இது மாதிரி ஸ்கூல்ல படிச்சுட்டு நீங்க வந்துருங்க உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்ததுன்னா கமாண்ட்ல சொல்லுங்க எத்தனை பேர் வந்து என்ன மாதிரி கஷ்டப்பட்டு என் ஒய்ஃப் மாதிரி கஷ்டப்பட்டு கேட்டு தெரிஞ்சுப்போம் இல்ல உங்க கமாண்ட் பார்த்து தெரிஞ்சுப்போம்